சீவா சீவா எல்லோருக்கும் வணக்கம் படம் பார்த்துருப்பீங்க உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறோம் ஒரு பெரிய ரிக்வஸ்ட் என்னன்னா நல்ல கண்டோட வந்த தமிழ் படங்களை இதுக்கு முன்னாடி உங்க எழுத்துக்கள் மூலமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதை பெரிய வெற்றி படமா மாத்திருக்கீங்க அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஆக கடவுனை எங்கள் படத்துக்கும் நடக்கணும்னு நாங்கள் எங்கள் டீம் சார்பாக ஆசைப்பட்றோம் அது மீடியா ப்ரெஸ் அதை நீங்கள் மனசு வச்சால் முடியும் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படம் வந்து எந்த நம்பிக்கையில் எடுத்தோம் அப்படிங்கன்னா நல்ல கண்டோட ஒரு படம் எடுத்துட்டா மீடியா ப்ரெஸ் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் மட்டுமே எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ஆக கடவுனை ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் கேட்குறேன் ஆரம்பிக்கலாமா அது வந்த எல்லோருக்கும் ரொம்ப நன்றி நியூ ஃபேஸு தான் அப்படின்னு சொல்லி பார்க்காம எங்களை வந்து நீங்கள் வாழ்த்தணும் எங்கள் படத்தை போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் ஸோ நீங்கள் எழுதுகிற எழுத்தும் நீங்கள் சொல்கிற விஷயம்தான் எங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது ஸோ இதன் மூலமாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் வளர்ந்து வரணும் அப்படின்னு ஆசை எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நல்லா இருந்தா படம் ஓகேவா நல்லா இருந்துச்சா தேங்க்யூண்ணா ரொம்ப நன்றி எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் நீங்கள் எல்லாம் இருந்தால் தான் நாங்கள் இவங்க எல்லோரும் இருந்தால் நான் ஸோ வந்து இதை வந்து தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ பத்திரிகை பத்திரிகையாளர் எல்லாத்துக்கும் வணக்கம் ஒரு சின்ன டீம் நல்ல முயற்சியோடு வந்திருக்கோம் நீங்கள் நல்லபடியாக சொல்லி எங்களை இது பண்ணணும் நன்றி வணக்கம் சரி பிரஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தில் நான் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கோம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே இது ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இங்கே பிடிக்கிற ப்ரெஸ் மீடியாவுக்கு நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் இங்கே வந்து எல்லாருக்கும் நஞ்சாந்த நன்றிகள் உங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு வந்து ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது அது சாதாரண விஷயமே இல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை வந்து இதை ரிலீஸ் பண்ணுற ஸ்டேஜில் கொண்டு வந்திருக்கோம் இதுக்கு மேலே நீங்களும் மக்களாகிய எல்லாருமே சேர்ந்து தான் இந்த படத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் நல்ல கண்டென்ட் இருக்க படத்தை கண்டிப்பாக நீங்கள் ஆதரிப்பீங்கன்ற நம்பிக்கையில் இதை உங்ககிட்ட சமர்ப்பி சமர்ப்பிக்கிறோம் நன்றி மீடியா எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி இந்த படத்தை வந்து பார்த்ததுக்கு நாங்கள் ஒரு சின்ன டீமாக வந்து ஃபார்ம் பண்ணி கதை மேலே இருக்க கண்ட் மேல இருக்க நம்பிக்கையோட இந்த படத்தை எடுத்திருக்கோம் நீங்க தான் வந்துட்டு இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் சேர்ப்பீங்கன்னு ரொம்ப நம்புறோம் எல்லா படத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அதே மாதிரி எங்க படத்தையும் எங்கள் சின்ன டீம் புதுசாக வந்து எல்லாருமே நியூ ஆர்டிஸ்ட் நீங்க கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நினைக்கிற ரொம்ப நன்றி சார் ரொம்ப அண்ட் வணக்கம் டு ப்ரொடியூசர் லியோக்கன் வந்து நான் ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ சொல்லியிருக்கேன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு புதுசாக ஒரு டீம் வச்சு இந்த படம் பண்ணியிருக்காங்க ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணாதான் ஃபியூச்சரில் வந்து புதுசாக பண்ணுறவங்களுக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் நான் பார்க்குறேன் நிறைய பேர் புதுசாக ட்ரை பண்ணும் ஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்குறேன் ஸோ தேங்க்யூ முதல்லும் முதல்ல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இது என்னோட லைஃப்ல வந்து மீடியா என் பேர் லியோ இந்த படத்தோட சினிமட்டோகிராஃபர் அண்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிருக்கேன் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கேன் இந்த படத்தை இந்த படம் பண்ணதுக்கு முக்கிய ரீசன் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஸ்ட்ரகிள் நம்ம நிறைய பேரை ஃபாலோ பண்ணோம் அந்த விஷயங்கள் வந்து சரியாக மூவ் ஆகலை அண்டு கோவிட் டைமில் இருந்த ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் இந்த படத்தை நம்மளை பண்ண வச்சது அண்டு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து ஒரு அஞ்சு பேருக்கு வந்து தேங்க்ஸ் சொல்லணும் ஸோ இந்த இடத்த வந்து நான் பயன்படுத்திக்கிறேன் முதல்ல எங்கள் அம்மா எதுவும் இல்லைனாலும் என் மேலே உள்ள ஒரு நம்பிக்கையில் நான் கேட்குறது எல்லாத்துக்கும் இருந்தாங்க எங்கள் அம்மா ரெண்டாவது என்னோடய மனைவி மூணாவது வந்து என்னோட நண்பன் ஒருத்தன் நாலாவது ஒரு கார்டியன் ஆக்சுவலாக அஞ்சாவது வந்து இந்த யூனிவர்ஸ் ஸோ இந்த யூனிவர்ஸ் தான் வந்து எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு நாங்கள் இப்படி ஒரு படம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அண்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆக்சுவலாக இந்த படம் பார்த்துக்கே பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய ரிசப்ஷன் எல்லாம் பார்க்கும்பொழுது நாங்கள் என்ன நினச்சி இந்த படத்தை பண்ணோமோ அந்த படம் வந்து ரீச் ஆகிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறோம் அந்த கதை வந்து முக்கியமாக வச்சு கதையை மாந்தர்களை வந்து அது உள்ள திணிச்சு வச்சு நம்ம பண்ணுற ஒரு பிளானில் பண்ணுது சாரி ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல நம்ம பேசுகிறோம் அதனால் படம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்கள் கையில் இருக்கு இந்த படத்தை வந்து மேற்கொண்டு வெளியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் இது மாதிரி வர டீம்க்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்றது உங்க கையில இருக்கு பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க எல்லாருக்கும் வணக்கம் பேர் தர்மா ஆட்ச படத்தோட இயக்குனர் முதல் ஒரு மூணு நன்றி மட்டும் சொல்லிக்கிறேன் எங்க அரசு திரைப்பட கல்லூரி ஏன்னா அங்க கொடுக்குற பயிற்சியும் நம்பிக்கையும் தான் கொண்டு வந்திருக்கு அரசு திட்டப்பக்களுடையக்கும் எங்கள் ஆசிரியர்களுக்கும் சீனியர் ஜூனியர் கைட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ரெண்டாவது எங்கள் விஜய் மில்டன் சார் அவர் கொடுத்த ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு படம் தனியாக பண்ணலான்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு மூணாவது ப்ரோ அவர் மூலமாக சுரேஷ் மூலமாக அவர் கிடச்சிது ஏன்னா எந்த அறிமுகமும் இல்லை இருந்தாலும் சுரேஷின் ஒருத்தரை நம்பி தான் இந்த படம் ஆரம்பித்தோம் சொன்ன கதையை நம்பினாரு புரிஞ்சிக்கிட்டாரு அது இந்த இடத்துல வந்து நிற்கிது இவங்க மூணு பேருக்கு முதல் நன்றி தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் பத்திரிக்கையாளர் உங்களுக்கு ரொம்ப நன்றி எந்த ஒரு புது டீம் வந்தாலும் முதல்ல சப்போர்ட் பண்ணுறது நீங்கள் தான் இந்த படத்துக்கும் அந்த அது நிகழ்வு நம்புகிறேன் ஏன்னா நல்ல கதைகளை நல்ல நடிகர்களை எனக்கும் நீங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் தான் முதல்ல சேர்த்து கொண்டு போய் சேர்ப்பீங்க கொஞ்சம் நடுக்கமாக இருந்தாலும் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது

பட் பா கதை போக போக அவங்களோட நீடு இல்லை கதையில் ஸோ அப்படின்றப்போ ஃப்ரெண்டாக மாற்றிக்கிட்டோம் அதை மாற்றினப்போ இன்னும் நல்லா ஒரு கிரிப்பாக சொல்ல முடியாது வந்துச்சு டைவர்ஷன் எங்கேயும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக எங்கே ஆரம்பித்தமோ அட்டை செச்சுட்டு அப்படி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் கிடச்சிச்சு கதைக்கு அவங்க தேவைப்படாதனால யூஸ் பண்ணலாம் மற்றபடி எந்த காரணம் இல்லை ரொம்ப நன்றி சார் புது முயற்சி நான் நினைக்கிறேன் சார் ரொம்ப நன்றி சார் நன்றி சார் நன்றி சார் இல்லை சார் இல்லை பார்க்கறது தான் சார் இவங்கெல்லாம் பயங்கர ஒரு இதாக இருப்பாங்க ஆனால் பேசுனீங்கன்னா இவங்க யாரும் டூ போட் நடித்த மாதிரி இருக்கும் ஏன்னா பெர்ஃபாமரா மொத்தமாக எல்லாரும் மாறிட்டாங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க ஒன்றரை மாதம் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் ஒரு சின்ன படம் ஒரு அவுடோரில் ஷூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அதுக்கு சப்போர்ட் பண்ணது இவர் தான் ஏன்னா அந்த ஸ்பாட்டில் நாங்கள் வந்து ஒரு இங்கெல்லாம் சென்னையில் ஒரு இடத்துல ஷூட் பண்ணாலே ரூமுக்குள்ளே ஒரு பத்து நாள் ரிகர்சல் பண்ணணுன்னா அதுக்கு ஒரு செலவாகும் ஆனால் நான் அவுட்டோர் கூட்டு போய் ஆன் த ஸ்பாட்டில் ரிஹர்சல் கொடுத்தேன் அதுக்கு ஒரு ஒத்துக்கிட்டாரு ஸோ அதுன்னு சேர்த்தா படத்தோட பட்ஜெட்டாக ஆச்சு அது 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 அன்எக்ஸ்பெக்டட் அது ஆனாலும் இப்போ அந்த ஒன்றரை மாதத்தில் இவங்க எவ்வளோ சிரமப்பட்டாலும் இப்போ உங்களோட இந்த பார்வை அவங்களோட இத்தனை வருஷ முயற்சியும் உழைப்பையும் ஒருபடி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து நம்புகிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா ஒரு எல்லோரும் ஒரு பதட்டம் பதட்டம்தான் இருந்தோம் ஏன்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படங்கள் நாங்கள் ஆரம்பித்தப்போ இருந்த எண்ணிக்கையை விட இப்போ அதிகமாக இருக்குது இருந்தாலும் நான் எந்த நம்பிக்கையில் இந்த ஷோ போட்டோன்னா இந்த படம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது நீங்கள் தான் அந்த நம்பிக்கை இப்போவும் இருக்குது இது வந்து வெறும் வழக்கமான ப்ரெஸ் மீட்டுக்கான வார்த்தையாக இருக்காது எங்கள் எல்லாரோட மனசில் இருந்து வர வார்த்தை இது ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து ஷூட் சரி போஸ்ட் படக்ஸனையும் சரி இப்போ ஃபைனலாக பேசுகிறப்பையும் சரி ஃப்ரெஷ்ஷோ எப்போ போடுறோம் ஃப்ரெஷ்ஷாக போடுறோன்னு ஒவ்வொருத்தரும் கேட்டுகிட்டு இருப்பாங்க ஏன்னா எங்களோட முதல் சப்போர்ட்டர்ஸும் ஆடியன்ஸும் நீங்க தான் உங்களை நாங்கள் உங்களை நாங்கள் உள்ளுக்கு இழுத்துட்டாலே நீங்கள் மக்களை உள்ளுக்கு இழுத்துட்டு வந்துடுவீங்க அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு எங்களுக்கு இருக்கு பட் அது இப்ப நடந்துருக்கு நம்புறோம் கண்டிப்பா நீங்க போய் கொண்டு போய் சேர்ப்பீங்க எல்லாரும் புதுமுகங்கள் தான் ஆனா உழைப்பில் எல்லாரும் பழைய பல வருடங்கள் கடந்தவங்க அவங்க எல்லாருக்கும் இந்த படம் ஒரு அடுத்த கட்டத்தை கொண்டு போய் நகர்த்தும் நம்புகிறேன் கண்டிப்பா அது உங்க கையில தான் இருக்கு ரொம்ப நன்றி நற்பவினா

இருபத்தி மூணு வருஷம் போராட்டம் சரிங்களா எப்பயாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா அப்படின்னு ஏங்குற ஏக்கம் தான் அது ஆஹ் இது துரைசாரும் கேட்டிருக்காரு முகவரி பட துரை சார் இருக்காரு அவரும் கேட்டிருக்காரு விக்ரம் மேதால பண்ணியிருக்காரு சயின்ஸ் பிராக்கெட் டுப்பு டுப்பு அந்த விஷயம் தான் எல்லாம் முயற்சி தான் நன்றி நன்றி

அவங்க தான் பண்ணுவாங்கன்ற எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியாது நீங்கள் ஃப்ளோவாக படம் பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யம் கொஞ்சம் கூட அதிகமாக அதை புரித சொன்னேன் புதுமுகங்கள் போகலான்னு அவரும் ஒத்துக்கிட்டாரு லேடியை வச்சு தான் ஆரம்பித்தேன் கதை போகிற போக்கில் அவங்களோட தேவை ஒரு நாலாவது சீனிலே குறைஞ்சிருச்சு போக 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 அவங்களுக்காக சில சீன்கள் வந்து டைவெட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அது எந்த மாதிரி மோகக்கூடாது இப்படி சொன்ன கதையை அட்டை தான் முடிக்கணும்னா சுவாரஸ்யம் மட்டும் தான் முடியும் சுவாரசியக்கு டைவர்ஷன் தேவை இல்லைன்னு அடுத்த கதையில இருக்காங்க இந்த கதையில எதற்கான நீடு இல்லாத பண்ண முடியும் இல்ல சார் அப்படி இல்ல சார் இந்த கதையில இப்படி ஒரு போலீஸ் இருக்காருன்னு காட்டியிருக்கோம் அதே நேரத்தில் அவர் தான் ப கடைசியில் ஹெல்ப் கால் பண்ணுறது அது சரியான டீட்டெயில் ஒன்றும் கால் பண்ணுறது அவர் தான் எண்டில் அவர் ஃபோன் பிக்கப் பண்ணுறது இவரோட காலை தான் இவர் கால் பண்ணுறது ரிட்டர்ன் கால் பண்ணி வருப்பார் அங்கே இல்லை த சின்ன ஒரு என்ன சார் சொல்கிறது தவறான போலீஸ் இல்லை அது நம்ம ரொட்டீன் லைஃப்பில் பார்க்குற சில மனிதர்களோட சாயல் தான் இல்லை சார் ரொம்ப நாங்கள் ஷூட்டிங் நடத்தவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க எந்த ஒரு இடையரும் இல்லை இது வந்து சின்ன ஒரு காமிக்கலாக பண்ணோம் ஆனால் அவங்க தான் எங்களோட சப்போர்ட்டு எந்த விதத்துலையும் அது காயப்படுத்தாது ஏன்னா அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் பாதுகாத்து கொண்டு போறது அதனால இது நகைச்சுவே அதை கொண்டு போகல சார் நேர்மையாக நாங்கள் அவரை டீல் பண்ணியிருக்கோம் எண்டில் அதனால தான் அவரை வந்து திருப்பி கால் பண்ணுற மாதிரி ஒரு ஹீரோவாக காட்டுறதுக்கிட்ட முயற்சி பண்ணோம் அது ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு சார் கண்டிப்பா சார் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் நல்ல தியேட்டர்கள் கிடைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அது புரோデューசர் இருக்காரு நல்லபடியா நடக்கும் நம்புறோம் சார் இந்த அது நடக்கும் நம்புறோம் சார் ஏன்னா

ஸோ அடுத்தது பார்த்தா நம்ம லியோ சார் தர்மா சார் அப்படியே சின்ன சார் பண்ணிட்டு இருக்கோம் சார் இண்டிபெண்ட் நம்ம நிறைய மூவிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படியே இல்லை சார் எடுத்தது சின்ன சேலம் தலைவாசல் சிறுவாச்சூரம் அந்த ஏரியா சார் ஒரு அவுட்டோர் போகணும் சின்ன படம்ன்றதுனால நமக்கு உதவி பண்ற ஆட்கள் எங்க அதிகமா இருக்காங்களோ அங்க ஷூட்டிங் பண்ண நல்லா இருக்கும்னு सोचுச்சு ஒரு ஒரு சின்ன ஒரு இத அங்கதான் செட் பண்ணாங்களே உண்மையா ஒரு வீராண வந்து சமாளிக்க முடியுது ஸ்பாட்லயும் படத்துலயும் அப்படிங்கிறதுக்காகவே சொல்ற சார் கதைக்கான நீடு இல்லை சார் அது உங்களுக்கு போய் சௌரஸ்மா நீங்க பேசுறத பாக்கும்போது அதற்கான இல்ல அதனால தான் பண்ணல சார் அடுத்த கதையில இருக்காங்க இந்த கதையில வந்து ஃபுல்லா ஃபுல் நண்பர்கள் அவர்களோட ஆப்போசிட் இந்த மாதிரி போறானே

இந்த கதையோட சுவாரஸ்யத்துக்காக அது பண்ணது சார் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார் கண்டிப்பாக பாட்டு சார் ஆனால் கதை ஒரு ஒரு கதையில் எல்லா நல்ல கதையிலையும் ஒரு லாஜிக் மீறல் நீங்கள் பண்ணால் அதுக்காக அடுத்த சுவாரஸ்யம் பண்ணலாம் அந்த லாஜிக் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகாது ஸோ அதுக்கான ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம் ஆமாம் சார் இந்த சுவாரஸ்யம் கொஞ்சம் அதிகமாக படுத்துறதுக்காக எங்களுக்கு இப்படி ஒரு இடம் தேவைப்பட்டுச்சு அதற்காக நான் நீட்டு சார்

Yeah, thank you, well, is, thank you.